எல்லாரும் சொல்லிட்டாங்க விஜயகாந்த் சார் பற்றி விஜயகாந்த் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டவர்கள் வந்து திரைப்பட கல்லூரி மாணவர்கள் ஏன்னா கிட்டத்தட்ட விஜயகாந்த் சார் மாதிரி அதிகமான இயக்குநர்களை உருவாக்கின நடிகர்கள் தமிழ் சினிமாவில் யாருமே கிடையாது அதனாலேயே வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு அவர் இயக்குனர்களுடைய ஒரு ஒரு தெய்வம் மாதிரி எங்களுக்கு அவர் தெரிகிறார் என்ன நிறைய இயக்குநர்களை உருவாக்கினார் அதில் முதன்மையானவர் சொன்னால் நமது செல்வமணியை சொல்லலாம் ஒட்டி கொண்டிருக்கின்ற இந்த கேப்டன் என்ற ஒரு மிகப்பெரிய முத்திரையை கொண்டு வந்து சேர்த்தது இந்த சினிமா அதை எல்லாரும் குறிப்பிட்டாங்க நமது விஜய பிரபாகர் அவர்கள் தோன்றியதும் இந்த சினிமாவில் தான் ஸோ இந்த சினிமாவுக்கு நிறைய சாதனைகள் உண்டு அந்த சாதனைகளை படைத்த நமது பெப்சி தலைவர் திரைப்படக் கல்லூரியின் மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி திரு ஆர்கே செல்வமணி அவர்களுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு சின்ன மரியாதையை நம்ம எல்லாம் சேர்ந்து செய்ய ஆசைப்படுகிறோம் அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பி பேசுவேன் பறவை பருவத்திலேயே கதாநாயகி ஆனால் பல காலம் வெற்றியை அறியவே இல்லை தோல்விகள் தொடர்கதை அவமானங்கள் இவருக்கு வழித்துணை ராசி இல்லை என்று இவரை ஒதுக்கியவர்கள் சில பேர் ரகசியமாய் கிண்டல் செய்தவர்கள் பல பேர் வெற்றி என்னும் அரண்மனைக்குள் உள்ளே நுழைய முடியாமல் வெற்றி அரண்மனையின் கோட்டை கதவுகளை தட்டிக்கொண்டே இருந்த இவர் உழைப்பால் நடிப்பால் கோட்டையின் கதவுகளை உடைத்து ராங் சென்டிமெண்டை தூள் தூளாக விட்ட இந்திய சினிமாவின் மகாராணி வெற்றி சாதனைகளின் ராஜவாதா நடிகர் திலகம் சிவாஜி ரஜினி கமல் பிரபு சரத்குமார் பாலகிருஷ்ணா வெங்கடேஷ் டாக்டர் ராஜசேகர் ஜூனியர் என்டிஆர் பிரபாஷ் பிரபாஸ் விஷ்ணுவர்தன் சிவா சிவராஜ்குமார் மம்முட்டி மோகன்லால் அமிதாப் பச்சன் வரை நாயகியாக நடித்த ஒரே நாயகி இவர்தான் இவரது வெற்றிக்கு அடித்தளமிட்டது கேப்டன் பிரபாகரன் கேப்டன் பிரபாகரனை வெற்றி படமாக்கியது இவரது ஆட்டமும் பாட்டமும் அன்று ரஜினியிடம் வயசானாலும் இன்னும் அழகும் ஸ்டைலும் குறையவே இல்லை என்று சூப்பர் ஸ்டாரை பார்த்து இவர் சொன்னாலும் இன்றும் இது இவருக்கும் பொருந்தும் திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து ஐ கேட்ட ஜஸ்ட் ஸ்பீச்லெஸ் தேங்க் யூ ஃபார் லவ்லி இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி நான் தமிழில் ஆரம்பிச்சுட்ட அப்புறம் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் அப்புறம் தெலுங்கில் போய் நடிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தேன் அந்த டைம் தான் எனக்கு கேப்டன் பிரபாகர் வாய்ப்பு வந்தது மெயின் ஹீரோயின் இல்லை ஆனால் செகண்ட் ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு ரோல் தான் ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும் அதுக்கப்புறம் நான் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் படையைப்பா பண்ணுறேன் அது வரைக்கும் அந்த ஆட்டமாக தேரோட்டமாகன்ற பாட்டு இப்போ வரைக்கும் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு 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 ஃபேடே ஆகாத அதே பாப்புலாரிட்டி ரிலீஸ் ஆனப்புறம் அந்த அப்போ அந்த சாங்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்குது எனக்கும் இருக்குது அண்டு நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த செழுமணி சார்க்கும் கேப்டன் இன்னைக்கு ஐ மிஸ் த மோஸ்ட் டுடே இன்னைக்கு அவர் இருந்திருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் அவர் எங்கே இருந்தாலும் இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆனால் அப்போ எவ்வளோ வெற்றி பெற்று பெற்றதோ அதை விட டபுள் மடங்கு வெற்றி பெற அவர் மேலேருந்து வாழ்த்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அண்ட் அண்ட் கேப்டன் குட்டிப் கேப்டன் பிரபாகர் இங்கே இருக்கிறதுல ஐ எம் வெரி ஹாப்பி ஐ சீன் தெம் அஸ் சில்ட்ரன் வளர்ந்து இவ்வளோ ஆகி ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி பாலிட்டிஷியனாக வேற இப்போ இருக்காரு ஆல் தி பெஸ்ட் யூ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நான் பேசின ஸ்பீச்லேயே தான் கொஞ்சம் லா லென்திய ஸ்பீச் பட் எல்லாருக்கும் வணக்கம் ஐ எம் ஸோ ஹாப்பிஸ்ட் செலுமணி சார் ராக்கெட் நான் அ பிக் ஹெட் அண்ட் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ மேம் அடுத்ததாக வாழ்த்துறை வழங்க வருபவர் திரையுலகம் திரையுலகினர் நல்ல முறையில் படங்களை தயார்